ஹலோ.
அடக்கடவுளே, நான் பாக்குறதெல்லாம் உண்மைதானா? காரை நிறுத்தின உடனே ஏதோ காத்து வாங்கதான் இறங்குறீங்கன்னு நினைச்சேன்.
அது எதுவும் இல்லை, 1000 ரூபா தரேன்.
அடக்கடவுளே, எல்சா கிட்ட 1000 ரூபாயா? சார், உங்களை மாதிரி ஆளுங்க என்கிட்ட வேலை பேசலாமா? 4 பேர் கேட்டா உங்களை என்னன்னு நினைப்பாங்க.
இல்லை, நான் அது
என்னடி நீ எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருக்க? உன் மொபைலை எங்கே போட்டு பூட்டி வச்சிருக்க?
பிரான்சிஸ், வாழணும்லடா.
என்ன எல்சா, உன் ரேஞ்சே மாறி போச்சு. பெரிய பெரிய ஆள் கூடலாம் பிஸ்னஸ் பண்ணுற.
நானும் வாழ்க்கையில் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்ல.
சரி சீக்கிரம் வா, மெட்ரோவில் ரூம் எடுத்துருக்கிறேன், உடனே போகலாம்.
அது எப்படி இப்போ முடியும்? நீ போ, இதை முடிச்சுட்டு நான் ராஜுவோட ஆட்டோ எடுத்துட்டு அங்க வரேன்.
நீ என்னடி பேசிக்கிட்டு இருக்க? உனக்காக ஒரு பாட்டில் ராஜா விஸ்கி, பீஃப் பிரியாணிலாம் வாங்கி வச்சிருக்கேன்.
இப்ப எப்படிரா? சார், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்றீங்களா? நான் போய் முதல்ல இந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். அப்புறம் இங்க நிறைய பேர் இந்த மாதிரி திரிவாளிங்க, அங்கெல்லாம் போயிடாதீங்க. மத்த எல்லாருக்கும் எய்ட்ஸு.
அப்புறம் எல்லாம் முடியாது. நான் 1500 ரூபா தரேன்.
என்ன சார் நீங்கள் பொண்ணுங்களே பார்த்தது இல்லையா? நீங்கள் வேற எங்கேயாச்சும் போங்க சார்.
முடியாது.
அப்படியே சார், வேற ஏதாச்சும் வேணும்னா 750 ரூபா கொடுங்க போதும், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். எனக்குன்னே நீங்கள்லாம் வருவீங்களா? வேற எங்கேயாச்சும் போய் பார்க்க வேண்டியது தானே. ஏன் பொழப்பில் போய் மண்ணா போடுறீங்களே?
டேய் பிரான்சிஸ், நீ போய் அந்த ஹோட்டல்ல இரு.
ம்
நான் போய் முதல்ல சாரை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏய், ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிசினஸ் வந்திருக்கு. நீ ஹோட்டலுக்கு போ.
ம்.